சூரிய சொந்தங்களுக்கு இனிய மதிய நேர வணக்கங்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல நாட்டுக்காக சூரியன், சூரியனுடைய இந்த நிவாரண யாத்திரையானது ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு ஐந்து நாட்கள் நிறைவடைய போகிறது. எனவே இங்கே மிக மிக முக்கியமாக கொழும்பு மற்றும் கொழும்பை அண்டிய பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது வாகனங்கள் செல்ல முடியாத பகுதிகளில் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் உலங்கு வானூர்தி மூலமாக இந்த எங்களுடைய அந்த பொதிகளை கொண்டு செல்லக்கூடிய அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று சொல்லி இப்பொழுது எங்களுக்கான உலங்கு வானூர்தியானது வருகை தந்திருக்கிறது. கார்த்திக்,
கட்டாயமாக முதல் நாள் நாங்கள் கொழும்பு முழுவதுமாக எங்களுடைய உலர் உணவுப் பொருட்களை வழங்கி வந்திருந்தோம். இப்பொழுது நாங்கள் போக முடியாமல் நீர் நிரம்பி இருக்கின்ற இடங்களிலே இருக்கின்ற உறவுகளுக்கு நாங்கள் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அது வகையிலே உலங்கு வானூர்தி மூலமாக இப்பொழுது நாங்கள் இந்த பொருட்களை எடுத்து செல்லக்கூடிய தயார் நிலையிலே இருக்கின்றோம். காத்துக் கொண்டிருங்கள்.
இந்த பொருட்களை இந்த பொதிகளை எடுத்து செல்லக்கூடிய அந்த உலங்கு வானூர்தியானது இப்பொழுது வருகை தந்திருக்கிறது. எனவே இந்த உலங்கு வானூர்தி மூலமாக இப்பொழுது கொழும்பை கொழும்பை அண்டிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் அந்த பொருட்களை சென்று அவர்களுக்கு கையளிக்கவிருக்கின்றோம். கார்த்திக்,
ஏற்கனவே குறிப்பிட்டது போல மனோஜ், எங்களுடைய நேர்களுக்கு தெரியும், நாங்கள் சகல வழிகளிலும் சகல வழிகளிலும் எங்களுடைய நேர்களை நாங்கள் சென்று அவர்களுடைய உலர் உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கின்றது. படகுகள் மூலமாக இருந்தாலும் சரி, வானிலிருந்து உலர் உணவுப் பொருட்களை வானூர்தி மூலமாகவும் சரி நாங்கள் கொண்டு சென்று எங்களுடைய நேர்களுக்கு வழங்கி ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தில் பொறுப்பில் இருக்கின்றோம். எனவே கொழும்பிலே நீர் நிரம்பி தீவகம் போன்று ஆங்காங்கே நீருக்குள்ளே இருக்கின்ற நீருக்கு பக்கத்திலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கான உலர் உணவுப் பொருட்கள் இப்பொழுது ஏற்றப்பட தயாராக இருக்கின்றது. காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆசிய ஊடக வலையமைப்புடைய தலைவர் திரு மதிப்புக்குரிய ரெய்னோ சில்வா அவர்களுடைய தலைமையில இந்த அத்தனை பொருட்களுமே சென்றடைய காத்திருக்கிறது. எனவே இது அத்தனையும் மக்களுக்கு சென்றடையவிருக்கிறது. கார்த்திக்,
கட்டாயமாக இதே போன்று மனோஜ், நாங்கள் எங்களுடைய நேர்களை பல வழிகளிலே எங்களுடைய நேர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நேர்களை நாங்கள் உலர் உணவுப் பொருட்களை வழங்கி அவர்களை வளமையான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். காரணம், இலங்கையிலே சூரியனோடு இணைந்திருக்கின்ற பலர் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சூரியனை நம்பி சூரியனை உயிருக்கு உயிராக நேசிக்கின்ற அவர்களுடைய சந்தோஷத்தில் நாங்கள் எவ்வளவு பங்கெடுத்தோமோ அதே மாதிரி அவர்களுடைய துக்கத்திலும் நாங்கள் என்றும் இருப்போம் என்பதில் இதுவும் ஒரு காரணம். எனவே இது போன்ற பல வழிகளில் நாடு முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை சந்திக்க உங்கள் குடும்ப வானொலி சூரியன் நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
மிக முக்கியமாக நாடு முழுவதும் இப்பொழுது கொழும்பை அண்டிய பகுதிகளில் செல்லவிருக்கின்றது. நாடு முழுவதும் உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடங்கள் இருக்கிறது கார்த்திக். அதாவது பாதைகள் தரை வழியாக செல்ல முடியாத பாதைகள் எத்தனையோ இடத்துல மண் சரிவு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக போக்குவரத்து என்பது தரைவழி போக்குவரத்து மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில்
தயாராகின்றது மனோஜ். இதோ இப்பொழுது எங்களுடைய கொரோனாவை வெள்ளம்பிட்டிய, ஒடுப்பிட்டிய, இது மாதிரி பல இடங்களில் இருக்கின்றவர்களுக்கான கொரோனா
எனவே அடுத்தடுத்து இது மட்டுமல்லாமல் இன்னும்
கட்டாயமாக இதே மாதிரி மனோஜ் மூன்று கட்டங்களாக இன்னும் இரண்டு வானூர்திகள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான பொருட்களும் எங்களுடைய கைவசம் இருக்கிறது. எனவே இன்னும் சொற்ப நேரத்தில் இன்னும் ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களிலே எங்களுடைய தவித்துக் கொண்டிருக்கின்ற, பாதித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளுடைய கரங்களுக்கு இந்த பொருட்கள் செல்ல காத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இது மாத்திரம் இல்லாமல் இது போன்று பல வழிகளில் நாங்கள் உங்களுக்கு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம். வானூர்தி மூலமாக, படகுகள் மூலமாக, நேரடியாகவும் சூரியன் உலர் உணர்வு பொருட்களை தயார் செய்திருக்கின்றார்.
சில இடங்களிலிருந்து எங்களுக்கு இங்கே தகவல் வந்திருக்கிறது, எங்களுடைய பகுதிக்கெல்லாம் வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பா உங்களுடைய பகுதிக்கு நாங்க வருவோம். இப்பொழுது ஒரு தொகுதி பொருட்களானது ஒரு தொகுதி இந்த பொதிகளானது அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த தொகுதி பொருட்கள் இருக்கிறது. இரண்டு மூன்று தடவைகளில் நாங்கள் உலங்கு வானூர்தி மூலமாக செல்ல முடியாத, இலங்கையில செல்ல முடியாத இடங்களுக்கு நாங்கள் சென்று இந்த பொருட்களை வழங்க காத்திருக்கிறோம்.